இந்த பௌர்ணமியில் அப்படின்னா எவ்வளோக்குள்ள தெய்வீக சக்தி இருக்கோ அதே போல் எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். பௌர்ணமி நேரத்தில் வந்து மோகினி பிசாசு, மோகினி பேய்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால தான் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ராத்திரி நேரத்துலனா கன்னி ஆண்கள்னா கூட வந்து பொழுதோட வாப்பா, பௌர்ணமி நேரத்துல 6 மணி சாஞ்சு வயக்காட்டுலேருந்தோ கொல்லைப்புறத்துலேருந்தோ வராத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கன்னி இளைஞர் கல்யாணமாகாத ஆண்களைனா இந்த மோகினியானது துரத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி பெண்களும் இந்த தீய சக்தி தீண்டும் அப்படின்வாங்க. அதனால வந்து பௌர்ணமி அன்றைக்கு இந்த மோகினியானது உலா வரும். அதுவும் எப்படி பெண் ரூபத்தில், அழகான பெண் ரூபத்தை மாதிரி மயக்கி கூட்டிகிட்டு போவோம். நீலி கதையை கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி இந்த மோகினி வந்து ரொம்ப அழகான ஒரு பெண் ரூபத்தில் வருவாங்க. என்ன மேடம் பேய் பிசாசுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. சஷ்டி கவசத்தில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆதிசங்கரரே பேய்களிடம் உரையாடி அந்த வாதம் செய்த விஷயங்களெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாம்பன் சுவாமிகள் அதை பற்றி சொல்லியிருக்காரு. அதனால வந்து நிறைய பேர் வந்து இந்த தீய சக்தியை பற்றி சொல்லுவார். பரமாச்சாரியாரே இந்த மாதிரி தீய சக்திகளை விளக்கத்துக்கு இந்திராட்சி அந்த மந்திரங்களை வழிபட செய்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால வந்து நிறைய நம்புறவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுதான் சொல்கிறேன், எதையுமே நம்ம கண்ணால் பார்க்காத வரைக்கும், நம்மளால் உணராத வரைக்கும் தெரியாது. கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய்யின்ற மாதிரி அதே மாதிரி தான் எதையுமே நம்ம கண்ணாலும் காதாலும் கேட்டாலும் உணர்ந்தாதான் அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியும். இந்த அனுபவம் எனக்கு உண்டு. நிறைய பேருடைய விஷயங்களை நான் பார்க்குறேன். ஏன்னா சோல் ட்ராவலரில் நிறைய விஷயங்களும் இது மாதிரி பார்த்துட்ருக்கேன். அப்போது பௌர்ணமி நேரத்தில் தீய அதிர்வலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டம் இருக்கும். இறந்த ஆத்மாக்கள் இருக்குல்ல, அந்த ஆத்மா அதுவும் எப்படி இறந்த ஆத்மாக்கள் அப்படின்னா கன்னி தெய்வமாக குழந்தையா கன்னிமாராக கும்பிடுவோம், பூவாடைக்காரியை கும்பிடுவோம். அவங்க வந்து அதீத தெய்வ சக்தியோடு வருவாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து எரிஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறது, அகால மரணம், விபத்துக்கள்லாம் இறந்தாங்க. அதுவும் குறிப்பாக அந்த பெண்கள்லாம் இறந்தாங்க, கன்னி பெண்கள் அப்படின்னா இறந்தாங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அதோட தாக்கம் இருக்கும். நிறைய பேரோட இல்லத்தில் வந்து செய்வினை இல்லைன்னா பாதிக்கப்படும் போது பெரும்பாலும் அமாவாசை காலங்களில் மட்டும் இல்லை, பௌர்ணமி காலங்காட்ட கட்டத்தை கூட அதே தீய சக்தியினுடைய அதிர்வலைகள் வார்த்தைகளில் வந்து கொலை முயற்சி, தற்கொலை முயற்சி கூட நடக்கும். ஏன்னா மனதிற்காரகன் சந்திரனில் அப்போ இம்பேலன்ஸ் ஆவாங்க.